Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரூலிங் பிஜேபி கவர்மெண்ட் எதுக்கு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை கொண்டு வராங்கன்னு, அதை எதுக்கு ஆப்போசிஷன் எதுக்குறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். நான் கோவிந்த், welcome to Misterking media. இப்போ இருக்க கான்ஸ்டியூஷன் படி பீப்புள் தான் வந்து அசம்பிளிலையும் சரி பார்லிமெண்ட்லையும் சரி மெம்பர்ஸை சூஸ் பண்ண முடியும். ஆனால் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனில் பீப்புளால் சூஸ் பண்ண முடியும், ஆனால் அவங்களால எம்பிஸை மட்டும்தான் சூஸ் பண்ண முடியும். இது நடந்ததுன்னா மெஜாரிட்டின்ற ஒரு விஷயத்துக்குமே இடம் இல்லாமல் போயிடும். அதாவது இப்போ 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தது, அதில் 240 சீட்ஸில் பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் மெஜாரிட்டிக்கு கம்மியாக 32 சீட்ஸில். இப்போ இவங்க இந்தியாவில் இருக்க எல்லா சீஃப் மினிஸ்டரையும் சூஸ் பண்ணால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? அதுவும் வெறும் நார்த்தோட ஓட்டை வச்சுக்கிட்டு சவுத்தில் யார் ரூல் பண்ணணுன்ட்டு அவங்க சொல்லிட்டு வந்தால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க சந்திரபாபு நாயுடுவே இதுக்கு ஒத்துக்கல. ஒன்ஸ் அவங்ககிட்ட இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் மூலமாக பவர் போயிடுச்சுன்னா ஆந்திராவுக்கு யார் சிஎம்மாக வரணுன்றதே அவங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ சந்திரபாபு நாயுடுவே இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு ஒத்துக்கல. இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்றதே ஒரு டிக்டேட்டர்ஷிப் தான். இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வரணும்னா தேவைப்படுற 272 சீட்ஸ் பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு தேவைப்படுது. பிஜேபி கவர்மெண்ட்கிட்டேயும் அந்த சீட்ஸ் இல்லை. அதனால் இன்னும் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க. 272க்கு 269 மட்டும்தான் ஓகேன்னு சொல்லி ஓட் போட்டிருக்காங்க. ஸோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் 3 சீட் தேவைப்படுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நீங்கள் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லைன்னா அதை எதிர்க்கிறீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Dr.Manmohan singh பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குற வரைக்கும் டாட்டா, see you, bye.